இன்றைக்கி Ammama's Kitchen நான் உண்டாக்க போகிறது Pavakkai Ellu Pulikachal. அதுக்கு என்னெல்லாம் தேவைன்றதை பார்க்குறதுக்கு முன்னாடி Ammama's Kitchen subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுங்கோ. வாங்கோ, இதுக்கு என்னெல்லாம் தேவைன்றதை நான் காமிச்சு தரேன். பாவக்காய் வந்து நல்லா ஒரு பெரிய பாவக்காய் வந்து ரெண்டு பாவக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், இந்த மாதிரி. அப்புறம் இது ஒரு லெமன் சைஸுக்கு புளியை கரைச்சி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது வந்து என்னென்னா புழுங்கல் அரிசியும் புழுங்கல் அரிசி ரெண்டு ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூனுக்கு எள்ளு வச்சு ஒரு வரமிளகா ஒரு வரமிளகாய் வச்சு வறுத்து எடுத்து வச்சுட்டுருக்கேன். செவக்க வறுத்து முதல்ல அரிசியை போட்டு நல்லா வறுத்துடுங்கோ. அதுக்கப்புறமா அடுப்பை அணைச்சிட்டு இந்த எள்ளு போட்டேன்னா அந்த சூட்டுக்கே அந்த எள்ளு வந்து உங்களுக்கு பொரிஞ்சு கிடச்சிடும். அப்புறம் இங்கே வந்து பச்சை மிளகா, பெரிய நீல நீல பச்சை மிளகா வந்து ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். நல்லா பெரிய அளவு சைஸுக்கு இஞ்சி பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இது வந்து வெல்லம். வாங்கோ, இது எப்படி உண்டாக்கணுன்றது காமிச்சு தரேன். இப்போது சீஞ்சட்டியில் நல்லெண்ணெய் ஒரு மூணு ஸ்பூனுக்கு விட்டு நல்லா அது சுட்டாச்சு. இதில் நம்ம கடுகு ஒரு அரை ஸ்பூனுக்கு கடுகு போட்டுருக்கேன். அதை வெடிக்கட்டும். அடுத்தது வெட்டி வச்சிருக்கிற பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை இதையும் போட்டுக்கலாம். இதோடு சேர்ந்து உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதெல்லாமே நல்லா வதங்கி கிடச்சி கொடுத்து இந்த ஸ்டேஜில் பாவக்காய் பாவக்காவை போட்டுக்கலாம். இதில் பெருங்காய பவுடர், இதுக்கு தேவையான சால்ட்டு, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ சால்ட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூனுக்கு மஞ்சப்பொடி போட்டுட்டு இது நல்லா வதங்கி இந்த இந்த பாவக்காய் நல்லா வதங்கணும். கொஞ்சம் அடுப்பை வந்து ஸ்லிம்மில் வச்சுட்டு இது நல்லா இந்த எண்ணெயில் வந்து வதங்கி கிடைக்கட்டும். ஸ்லிம் பண்ணிவிட்டு வதங்கின பின்ன காமிக்கிறேன். இப்போ அடுத்தது என்ன செய்யணும்னா அதை வதங்கின்னு இருக்கு. அடுத்தது நம்ம இந்த வறுத்து வச்சுட்டுருக்கோம் இல்லையா, புழுங்கல் அரிசியும் எள்ளு வரமிளகா, அது எல்லாத்தையும் நம்ம பவுடராக திரிச்சின்னு வந்து விட்றேன்.
பவுடர் பண்ணிட்டு வந்து உங்ககிட்ட காமிச்சு தரேன். இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கணும். அப்புறமா எப்படின்றது காமிச்சு தரேன். இப்போது பாவக்காய் பாருங்க நல்லா வதங்கிடுத்து. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து புளி கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த புளி வெள்ளத்தை இதில் விட்டுண்டுடலாம். கூட இன்னும் கொஞ்சம் கூட வெள்ளம் விட்டுக்கிறேன். இப்போது இந்த புளி வெள்ளம் வாசனை போக இதோட இந்த பாவக்காவோட அந்த புளி வெள்ளம் வாசனை போகும், பாவக்காய் இன்னும் கொஞ்சம் நல்லா வேகும். இதுலேயே நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெல்லம் அதையும் இதில் போட்டு விட்றேன். இது நல்லா தழைச்சி புளி வெள்ளத்தோட வாசனை போயிட்டு நான் உங்களுக்கு காமிச்சு தரேன். இப்போது இது புளி வாசனை போயிட்டு நல்லா தலைக்கிறது. இந்த ஸ்டேஜில் நம்ம பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பவுடரை இதில் போட்டுடலாம். எல்லாத்தையும் பொட்டை எடுத்து இதில் போட்டுட்டு நல்லா இலக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் கூட நான் வெள்ளம் விட்டுக்கிறேன். ஆக்சுவலாக இந்த Pavakkai Ellu Pulikachal நம்ம மொளகூட்டல் வச்சோன்னா அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இது இது கொஞ்சம் அரிசி இல்லையா, கொஞ்சம் கட்டியாக இருக்கும். விக்ஸை இந்த இதை வச்சு விக்ஸை வச்சு அடிச்சுக்கிறேன். இப்போ இதை நல்லா ஒன்று சேர கலந்து விட்டாச்சு. இந்த பத்தையெல்லாம் புளிக்காய்ச்சல் இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும். கொஞ்சம் நல்லா தலைக்கிறது, வாசனையும் நல்லா கமகமான்னு இருக்குது. இது வந்து மிளகூட்டலுக்கு தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப ஒரு சைட் டிஷ் இது. தோசைக்கும் எடுத்துக்கலாம் நீங்கள், உங்களுடைய சௌகரியம். தோசை, இட்லி எல்லாத்துக்கூட சாத்தில் பிசைஞ்சும் சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Ammama's Kitchen இன்றைக்கி Pavakkai Ellu Pulikachal ரெடியாக இருக்குது.